நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தினமும் சமையலுக்கு பச்சை மிளகாய் பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துகிறது பச்சை மிளகாய். இதயத்திற்கு நல்லது. பச்சை மிளகாயில் பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் சீரான இதய துடிப்பிற்கும் இரத்த ஓட்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. பச்சை மிளகாயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்சத்து, வைட்டமின் சி, கே, இ, இரும்பு சத்து போன்ற பல சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதை உணவில் சேர்த்துக்கொள்வது உடலுக்கு நல்லது. அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக சேர்த்துக் கொள்வதும் தவறாகும். இரும்பு சத்து. பச்சை மிளகாயில் இருக்கும் வைட்டமின் சி இரும்பு சத்து கிரகித்துக் கொள்ள உதவுகிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு சீராக இருக்க பச்சை மிளகாய் உதவுகிறது. சர்க்கரை. இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகம் இருப்பவர்கள் பச்சை மிளகாய் சாப்பிடுவது நல்லது. பச்சை மிளகாயில் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்கும். நீரிழிவு நோய்களுக்கு ஆளானவர்கள் பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். தலைமுடி. பச்சை மிளகாயில் சிலிக்கான் சத்து அதிகம் இருப்பதால் தலையில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி முடி உதிர்வதை குறைக்க உதவுகிறது. வைட்டமின் ஏ. பச்சை மிளகாயில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது சரும எண்ணெய் சுரப்புக்கு உதவுகிறது. அதே நேரத்தில் ஆன்டிபாக்டீரியல் குணங்களும் உள்ளன. இதனால் சரும தொற்றுகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. சளி இருமல். சளி இருமல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் அடிக்கடி சமையலில் பச்சை மிளகாயை சேர்த்துக் கொள்ளலாம். இதனால் சளியின் தீவிரம் குறைக்கப்படுகிறது. மூக்கடைப்பு பிரச்சனை சரியாகும். எதிர்ப்பு சக்தி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் உண்டாகுவதை தடுக்கிறது. இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை தூண்டி எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வளர்ச்சிதை மாற்ற செயல்பாட்டிற்கு மேம்படுத்துகிறது. கொழுப்பு மற்றும் உப்பு. பச்சை மிளகாய் கலோரிகள் இல்லாததால் உடல் எடை குறைய உதவுகிறது. கொழுப்பு சத்தும் உப்பு சத்தும் இல்லை. இதனால் இதய நோயாளிகள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் உகந்ததாக கருதப்படுகிறது. நுரையீரல் புற்றுநோய். புகைப்பிடிப்பவர்கள் பழக்கம் உள்ளவர்கள் பச்சை மிளகாயை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. நுரையீரல் புற்றுநோய் வராமல் பச்சை மிளகாய் பாதுகாக்கிறது. நார்சத்து. நார்சத்து அதிகம் உள்ளதால் எடை குறைப்பதற்கு நீரிழிவு, இதய நோயாளிகளுக்கு உதவுகிறது. பச்சை மிளகாயில் பீட்டா கரோட்டின், வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளது. இதனால் கண் விழித்திரையின் நிறமியாக அதிகரிக்கிறது. எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு மிளகாய் மறைமுகமாக உதவுகிறது. வலி நிவாரணி. மிளகாயில் உள்ள கேப்சைசின் பொருளானது நம் உடலில் தோன்றும் வலியானது சருமத்தில் தண்டுவடத்திலிருந்து போகாமல் பாதுகாக்கிறது. அப்படி தண்டுவடத்திற்கு வலி இடம் பெயர்ந்தால் அது மூளையில் உணரப்படும். அடிபட்டவர்களுக்கும் வெட்டு காயம்பட்டவர்களுக்கும் காரணமாக உணவு கொடுக்க சொல்வதில் பின்னணியாக இதுதான் உதவுகிறது. மிளகாயை எடுத்துக்கொள்வதால் என்ட்ராஃபின் எனப்படுகிற ஹார்மோன் சுரப்பு அதிகரிக்கிறது. இது மனநிலையை நன்றாக வைத்திருக்க உதவுகிறது. மேற்கண்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.